வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சமணர்கள் வாழ்ந்த இடம் பல இருந்தாலும் அதில் ஒரு ஊரான மேல்கூடலூர் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் செஞ்சியிலிருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இருக்குது. சமணப்பள்ளி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கும் தெற்குமா அமைஞ்சுள்ள வவ்வால் குன்றம் குன்னத்தூர் மலைகளுக்கு இடையில் தாங்க அமைஞ்சிருக்கு. சரி வாங்க, சமணப்பள்ளி அமைஞ்சிருக்கிற மலையை நோக்கி புறப்பட ஆரம்பிப்போம். பக்கத்தில் போய் அந்த மலையில் சமணப்பள்ளி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாதையெல்லாம் கரடு முரடாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து தான் போகணும். இல்லைனா கீழே விழறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு வழியாக கரடு முரடான பகுதியை தாண்டியாச்சு. இப்போ தொடர்ந்து பயணிக்க ஆரம்பிப்போம் வாங்க. இப்போ நாம் ஒத்தையடி பாதை வழியாக அந்த மலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். மலைக்கு பக்கத்தில் போய் அந்த மலை எப்படி இருக்குன்னு நாம் பார்ப்போம். ஒரு வழியாக நாம் மலைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ வாகனத்தை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு நடந்து போகலாம் வாங்க. மலை அடிவாரத்தில் விவசாயம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாத வரணும். நாம் ஒரு ஓரமாக போகலாம் வாங்க. இந்த மேல்கூடலூர் மலை மக்களால் பஞ்ச பாண்டவர் மலை என்றும் ஐவர் மலை என்றும் சொல்லப்படுது. ஒரு சிறிய மலையும் இந்த ஊருக்கு மேற்கில் சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையை ஏறுறதுக்கு முன்னால் மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட இந்த படிகள் வழியாக மேலே ஏறி போகலாம். என்னுடைய நண்பர்கள் எல்லாம் முன்னாடியே மேலே ஏறி போயிட்டதுனால இப்போ நம்ம தனியாக தான் போயிட்டு இருக்கோம். இந்த படிகள் எல்லாம் புதுப்பொலிவோடு காணப்பட காரணம், வருடந்தோறும் இந்த படிக்கட்டுகள் சேதமடையாமல் இருக்க இந்த ஊர் மக்களால் இந்த படிக்கட்டுகளுக்கு வண்ணம் பூசப்படுது. ஒரு வழியாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சமணப்பள்ளியை நெருங்கிட்டு இருக்கோம். மேலேருந்து பார்க்குறதுக்கு கிராமம் ரொம்பவே அழகாக தெரியுது. முன்னால் ஏறி வந்த என்னுடைய நண்பர்கள் மேலே தான் இருக்காங்க. அவங்க தான் இந்த ஊரில் சமணப்பள்ளி அப்படின்னு ஒன்று இருக்குது, அதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுன்னு இருந்தாங்க. அதனால தான் இப்போ நாம் மேல்கூடலூர் கிராம மலைக்கு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் காணொலியில் பார்த்துன்னு இருக்கிறது வேறு எதுவும் இல்லை, குகை தலங்களில் சரிவான கீழ்ப்பாறையில் 9 7 6 5 1 என்ற எண்ணிக்கையில் தனித்தனியாக தலையணை போன்ற அமைப்போட சுமார் 35 கற்படுக்கைகளுக்கு மேல் வெட்டப்பட்டிருக்கு. கற்படுக்கை அளவை பார்க்கும்போது ஒன்று தெளிவாக தெரியுது. ஒவ்வொரு கற்படுக்கையிலையும் சிறிய மாணவர்களோ அல்லது மெல்லிய உடல்வாகு உள்ள சமண துறவிகள் தான் அந்த படுக்கையை பயன்படுத்தி இருக்கலாம்னு தெரியுது. பாறை இடுக்குகளில் சற்று இருட்டான அறை போன்ற இடத்துல வெட்டப்பட்டிருக்க கற்படுக்கையை பார்க்கும்போது அந்த இடத்தை பெண் துறவிகள் தங்கி ஒன்று கல்வி கற்றிருக்கலாம் அல்லது பாடம் சொல்லி தந்திருக்கலாம் என்று தோணுது. மழை பெய்தால் கற்படுக்கை நனையாமல் இருக்க கற்படுக்கையை சுற்றி சின்னஞ்சிறு வாய்க்கால் போன்ற ஒன்று அமைக்கப்பட்டிருக்கு. கற்படுக்கையோட வட திசையில் உள்ள செங்குத்தான பெரிய பாறையில் தென் திசையை பார்த்த மாதிரி அழகிய முகசாயலோட தவநெறியில் நாகம் குடைபிடிக்க தாமரை பீடத்தில் நிற்கிற இவர் யாருன்னு இந்த ஊரில் இருக்கிறவங்களாண்ட கேட்டப்போ இவர் பேர் கூட யாருக்கும் தெரியல. இவர் வேறு யாரும் இல்லைங்க, 24 தீர்த்தங்காரர்களில் இவர் தான் 23வது தீர்த்தங்காரர்னு சொல்லப்படுற பார்சுவநாதர் இவரோட பேர். இவருக்கு பக்கத்தில் இடதுபுறமாக தலையில் மணிமகுடத்தோட, காதில் குண்டலம், கையில் தாமரை மொட்டு கையில் வச்சிருக்கிற இவங்களோட பெயர் இன்னமும் துல்லியமாக தெரியலங்க. ஒரு வேளை இவங்களோட பெயர் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இவங்களுடைய பெயர் பத்மாவதியாக இருக்கலாம் அப்படின்னு நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். கற்படுக்கைகளுக்கு பக்கத்தில் 2 மீட்டர் தூரத்தில் குகைக்கு வெளியே மூலிகை இடிக்கிறதுக்குன்னே வசதியாக 10 சென்டிமீட்டர் ஆழமும் 13 சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட உரல் ஒன்றும் வெட்டப்பட்டிருக்கு. இதில் இருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இந்த ஊர் மக்களுக்கு சமண துறவிங்க மருத்துவ தொண்டு புரிஞ்சிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. புதுசாக அமைக்கப்பட்ட படி வழியாக மேலே ஏறி போனால் கொஞ்ச தூரத்திலேயே சற்றே உயர்ந்த நிலையில் ஒன்றும் தாழ்ந்த நிலையில் ஒன்றுமா 2 நீர் சுனை இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. கற்படுக்கைகளுக்கு பக்கத்திலேயே சுமார் 1100 ஆண்டுகளுக்கு முன்பு வெட்டப்பட்ட Tamil கல்வெட்டு ஒன்றும் இருக்குது. இந்த கல்வெட்டு பல்லவ மன்னன் கோ விசய நிருபதுங்கன் மற்றும் முதலாம் பராந்தக சோழன் ஆகியோரால் முறையே கிபி 867 900 மற்றும் கிபி 911 940 ஆண்டுகளில் வெட்டப்பட்டதாக தெரிகிறது.
கல்வெட்டில் பிடாரி அப்படின்னு ஒரு சொல் குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா? பிடாரிப்பட்டு என்ற ஊரை குறிப்பதாக இந்த சொல் இருக்குங்க. இந்த ஊர் கூடலூருக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. இன்றைக்கான வீடியோ அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கதை களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்தையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. நாளை வேறொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.